பிரின்சிபல் ஆண்டறிக்கை வச்சு ஹாப்பியாக இருந்ததா? உண்மையிலுமே நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். Okay, 30 years, 30 years of engineering college journey. Okay, எத்தனையோ ஆண்டறிக்கை நான் பார்த்துருக்கேன். ஓகே, இன்ஜினியரிங் காலேஜ் கெத்துன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் மாசு. ஓகே, முன்னேற்றத்துக்கு யார் காரணம்? Compulsory faculties. உங்கள் ஃபேக்கல்டிஸ் மாதிரி வேறு எந்த ஃபேக்கல்ட்டி நான் பார்த்ததே கிடையாது. ஓகே, ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், கல்ச்சரல் ஆகட்டும், எல்லா விஷயத்துலையுமே உங்களை வந்து ஊக்குவிச்சு கொண்டு போகிறாங்க. ஓகேவா? அதுவும் பார்த்தீங்கன்னா காந்தி மீனாட்சி மேலாம் சான்ஸே இல்லை. ஒரு சில நேரத்தில் அவ்வை சண்முகியா மாறிடுறாங்க. ஓகே, இப்போ பிடி மாஸ்டர் அன்னைக்கு வரலையா, நான் பிடி மாஸ்டரா இருக்கிறேன்றாங்க. அவங்க மட்டும் இல்லை, உங்க டீச்சர்ஸ் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப் தான் இருக்காங்க. எல்லாருமே பசங்களை வந்து எந்த அப்ரோச்சில் நீங்கள் வந்து ஃபேக்கல்ட்டி உங்களை நடத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களோட முன்னேற்றமும் இருக்கும். உங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ் காரணம் கம்பல்சரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டு செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஊக்குவிச்சாவே போதும், பையன் மேலே வந்துடுவான். அந்த ஊக்குவிக்கிற திறன் வந்து உங்கள் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்கும் இருக்குது. அதனால் அந்த எல்லா ஃபேக்கல்ட்டிக்கும் ஒரு கிளாப் பண்ணலாமா நம்ம? Thank you.